வணக்கம், இந்திரா கிச்சன்லேருந்து உங்கள் இந்திராமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ரெசிபினா, ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு அல்வா எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கவுனி அரிசி அல்வாங்க. வாங்க அது என்ன பொருள்னு தேவையானது பார்த்துக்கலாம். கருப்பு கவுனி அரிசி மாவுங்க. இந்த கப்பில் ரெண்டு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது இரநூத்தம்பது எம்எல் உள்ளது. ரெண்டு கப்பு மாவு எடுத்து வச்சுருக்கேன். கால் கப்பு நெய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு ஏலக்காய் வந்து நுணுக்கி வச்சுருக்கேன். ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி நல்லா ரெண்டு ரெண்டாக அப்படியே உடச்சி வச்சுருக்கேன். ரெண்டு கப்புக்கு ரெண்டு கப்பு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஆறு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் வந்து ரெண்டு கப்பு மாவுக்கு வந்து ஆறு கப்பு தண்ணி. நாலு, அஞ்சு, கொஞ்சம் பத்தலை, நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஆறு கப்பு தண்ணி. இதை வந்து நல்லா கலக்கிக்கலாம். மாதிரி ஒரு விஸ்கு வச்சுட்டு இப்படி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்படி கலக்கும் போதே கொஞ்சம் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். எந்த இனிப்பு செஞ்சாலும் கொஞ்சம் உப்பு சேர்த்து செஞ்சிங்கன்னா அந்த இனிப்பு வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். ஒரு சிட்டிகை உப்பு. ரெண்டு கப்பு மாவுக்கு ஆறு கப்பு தண்ணி. இந்த கப்பில் ரெண்டு கப்பு மாவு, ஆறு கப்பு தண்ணி, ரெண்டு கப்பு சர்க்கரை, கால் கப்பு நெய், ஒரு அஞ்சு ஏலக்காய், ஒரு பதினஞ்சு முந்திரி. இவ்வளோதாங்க. இது நல்ல சத்தான அல்வா. கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசி நான் நல்லா கழுவிட்டு காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அது வந்து கூழும் இந்த மாதிரி கஞ்சி கிண்டிக்கலாம், கொழுக்கட்டை செய்யலாம், இந்த மாதிரி அல்வா செய்யலாம், புட்டு செய்யலாம். இந்த கவுனி அரிசி வந்து அவ்வளோ சத்துங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு கட்டி இல்லாமல். இப்போ வாங்க கிச்சனுக்கு போயிடலாம். அப்படியே எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ ஒரு ஒன்றரை ஸ்பூன் நெய் அளவுக்கு இதில் ஊற்றிக்கலாம். மீதி நெய் அப்புறமா தேவைப்படும் வச்சுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் நெய் போட்டாச்சு.
அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. நெய் காஞ்ச உடனே இப்போ இந்த முந்திரி அதில் பொரித்து எடுத்துக்கலாம். கருகு விடாமல் அப்படியே பொன் நிறமாக வர வச்சு எடுத்துருங்க. இந்த கவுனி அரிசி அல்வா அவ்வளோ நல்லதுங்க. இடுப்பு வலி, கால் வலி, எலும்புகளுக்கு அவ்வளோ சத்து இது வந்து. எங்கள் வீட்டிலையெல்லாம் விவசாயம் பண்ணும்போது இப்போ தாங்க பண்ணாமல் அப்படியே போட்டாங்க. எங்களை எல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னே அம்மா இல்லை, நாங்கள் மூணு பேர் பொம்பளை பிள்ளைங்க இருந்தால் நல்லா விவசாயம் பண்ணோம். இப்போ வந்து எல்லாம் அப்பாவாலையும் முடியலை, தம்பிகளாலையும் அதாவது வேலை பார்க்கவும் அவங்கெல்லாம் ஒன்றுமே செய்யலை, விவசாயம் பண்ணலை, அப்படியே போட்டாங்க. எங்கள் வீட்டில் வந்து கவுனி நெல் ஒரு சின்ன ஒரு வயலில் வந்து போடுவாங்க கவுனி அரிசி வீட்டுக்குன்னே. இப்போ எல்லாம் காசு கொடுத்துட்டே வாங்குகிறோம் நாங்கள். இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. இது ஒரு சைடு வச்சிடலாம். இப்போ வந்து இந்த கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மாவு, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் பொறுமையாக ஊற்றுங்க. அந்த மிச்சம் இருக்க நெய்யோடவே ஊற்றிடுங்க. இது நல்லா கொதித்து கூழ் மாதிரி வரட்டும். நான் அம்மா அவங்கள்ட்ட காமிக்கிறேன். அப்புறம் மேலே மே அதுக்கு மேலே என்ன செய்கிறதுன்னு அவங்கள்ட்ட காமிக்கிறேன். இது கட்டிப்படாமல் இப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. கூழ் மாதிரி வரும்போது நல்லா திக்காக வரும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். அடி பிடிக்காமல் கிண்டணும். இந்த மாதிரி அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி கிண்டணும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள், கொதிச்சு. சர்க்கரை இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம்ல, ரெண்டு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நான் நிப்பாட்டிடுறேன், ரொம்ப சர்க்கரை கூட தேவையில்லை, நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிறேன்னா நான் கொஞ்சம் ஒரு ஐம்பது கிராம் சர்க்கரை நிப்பாட்டிட்டேன். ஒன்றே முக்கால் கப்பு போட்டிருக்கேன்.
இந்த சர்க்கரை போட நல்லா கலர் வந்துச்சு பாருங்கள், நல்லா கருப்பு கலராக நல்லா சர்க்கரையெல்லாம் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல நெய், அதில் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி கிளறணும். இதுக்கு ரொம்ப நெய்யெல்லாம் தேவைப்படாதுங்க, கொஞ்சம் இருந்தால் போதும். ஒரு நூறு நெய் இருந்துச்சுன்னா போதும். மொத்தத்தில் நம்ம ஊற்றுன நெய்யே பிரிஞ்சு வந்துடும். வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க இந்த அல்வா. வந்து நல்ல ஸ்ட்ரென்த்து, நல்ல வலு உடம்புக்கு. இந்த மீதி இருக்க நெய்யும் ஊற்றிடலாம். நெய் வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் கூட எங்களுக்கு போதும். இது நல்லா சுருண்டு வரட்டும். சுருண்டு வரையில் அம்மா காமிக்கிறேன். கொஞ்சம் சுருண்டு வரும்போதே நம்ம வந்து ஏலக்காய் பொடியும் முந்திரியும் போடணும். கொஞ்சம் வேகட்டும், நல்லா சுருண்டு வரையில் நான் காமிக்கிறேன். பாருங்க, நல்லா சுருண்டு வந்துருச்சு. அடி பிடிக்காமல் நல்லா கிளறியாச்சு பாருங்கள். அல்வா சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த அளவு தான் இருக்கணும். ரொம்பவும் திக்காயிடுச்சுன்னா பிசையா மாதிரி ஆயிரும். நீங்கள் வேணுன்னா இன்னும் கூட ஒரு ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. எங்களுக்கு போதும் நெய் போதுன்றுச்சுங்க, பிள்ளைங்க வந்து திகட்டும்னு. இப்போ வந்து நம்ம இந்த ஏலக்காய் தூளும் முந்திரியும் போட்டுக்கலாம். கை விடாமல் இப்படி கிளறணும். கை தான் வலிக்கும், ஆனால் தூரில் பிடிக்காமல் நம்ம கிளறதுக்குள்ள தான் இருக்குது. இப்போ அந்த முந்திரியில் ஒரு ஒரு நாலஞ்சு வச்சிட்றேன் டெக்கரேஷனுக்கு. மீதி அதில் போட்டுக்கலாம்.
இப்போ நம்மளுடைய கருப்பு கவுனி அரிசி அல்வா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து பாத்திரத்தில் ஊற்றிக்கிட்டு அம்மா காமிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பிடிக்க முடியல, சூப்பா அருமையான அல்வா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், எதுவுமே ஒட்டலை பாருங்கள். உள்ள அல்வா அந்த சூரில் அடி பிடிக்காமல் இருக்குது, ஒட்டி இருக்குது. அது வந்து நம்ம வளைச்சி எடுத்துக்கலாம், தேவைப்பட்ட நம்ம வளைச்சி சாப்பிட்டுக்கலாம். எதையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. இது நல்லா வச்சு சாப்பிட்லாங்க. இப்போ வந்து முந்திரி, வறுத்த முந்திரி இருந்துச்சு இல்லைங்களா, அதை ஒரு இப்படி டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். அதிக நெய் போடலை, நான் நெய் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். சூடாக இருக்குது. நான் அம்மா க சா சாப்பிட்டு பார்க்கலான்னா ரொம்ப சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும். இப்போ இந்த கவுனி அரிசி அல்வா வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், இந்திராமாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. இந்த வத்தல் வீடியோ வந்து அரிசி வத்தல் வீடியோ விட்டுருக்கேன். அது வந்து கொஞ்சம் கம்ப்யூட்டர் ரிப்பேர்னால வந்து எடிட்டிங் மாற்றி மாற்றி வந்துருச்சு. அதனால் எல்லோரும் மன்னிச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோ நல்லா தெளிவாக எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.